வணக்கம். ஆன்மீக குட்டி கதைகள். இன்றைக்கு நம்ம இந்த ஆன்மீக குட்டி கதைகளில் அறிவு, அனுபவம் இதை பற்றி பேச போகிறோம். இன்னும் பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தன்னுடைய அனுபவம் தான் அறிவாக மாறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அனுபவம் வேறு, அறிவு வேறு, நல்ல அறிவு வந்ததுன்னா நல்ல அனுபவம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது ஆன்மீகத்தில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டையும் இணைத்து கொண்டு நீங்கள் பயணிக்க வேண்டும், உங்களுக்கு அறிவு வேணும், அனுபவம் வேணும், ரெண்டும் வேணும், ஒன்றா தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த அறிவு அப்படின்னு வருகிற போது மகாகவி பாரதி ஒரு வரி சொல்கிறாரு, சுத்த அறிவே சிவம் என்கிற ஸ்ருதிகள் சொல் கேளீரோ அப்படின்னு கேட்குறாரு. சுத்த அறிவே சிவம் என்னும் ஸ்ருதிகள் சொல் கேளீரோன்னு கேட்குறாரு. அதை என்ன சொல்கிறாருன்னா, சுத்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் சிவம் அப்படிங்கிறாரு. ஆனால் நம்ம கோயில் எல்லாமே பார்த்துருக்கோம், அன்பே சிவம்னு எழுதியிருப்பாங்க எல்லா இடத்துலையுமே. ஆனால் மகாகவி பாரதியார் வந்து அறிவே சிவம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அன்பே சிவம், அறிவே சிவம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு நாள் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் அந்த சுத்த அறிவுன்னு என்ன, அது என்ன சொல்கிறாங்க, அதுதான் இறைவன் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்களே. சுத்த அறிவுன்னு என்ன அப்படின்னா, அறிவையும் அனுபவத்தையும் இணைக்க வேண்டும், அப்போது தான் அது சுத்த அறிவாக மாறும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கதை பார்ப்போம். கொஞ்சம் நீளமான ஒரு கதை இருந்தாலும் பார்த்துருவோம். ஏன்னா ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமம் ஒரு நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி இருக்குது. இவங்களுக்கு இன்னும் போக்குவரத்து வசதி வரலை, சரிங்களா? நான் சொல்கிற 20 வருஷத்துக்கு முன்னால் வச்சுக்கோமே, சரிங்களா? இப்போ எல்லா கிராமத்துக்கும் போக்குவரத்து வந்துடுச்சு. இப்போது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சின்ன கிராமம், அவங்க நெடுஞ்சாலைக்கு போனால் தான் போக்குவரத்து வசதியாக இருக்குது. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இங்கேருந்து போக்குவரத்துக்கு வாங்க நெடுஞ்சாலைக்கு போகணும் அப்படின்னா இங்கே வந்து ஒரு மாட்டு வண்டி ஒன்று இருக்குது இந்த ஊரில். இந்த வண்டி ஓட்டுற ஒரு பேர் முத்துன்னு வச்சுக்கோமே. இவர் என்ன அப்படின்னா, அவர் ஒரு மாட்டு வண்டி வச்சுருக்காரு. அந்த ஊருக்கே எல்லோரும் வந்து இந்த மாட்டு வண்டி தான் நம்பி இருக்காங்க. யாராவது எங்கேயாவது வெளியே போகணும்னு சொன்னால் அந்த வீட்டு வாசலில் கொண்டு வந்து மாட்டு வண்டி நிறுத்தி வச்சுட்டு அவர் போயிடுவார். இவங்க அவங்களுக்கு வேண்டிய பொருட்களாக அது மேலே ஏற்றி வச்சுட்டு எல்லாம் ஏறி உக்காந்ததுக்கப்புறம் முத்துவை கூப்பிடுவாங்க. முத்து ஏறி உக்காந்துட்டு அந்த மாட்டு வண்டி மேலே உட்காந்துட்டு ஹே ஹே அப்படின்னு சொன்னால் தான் அந்த வண்டி கிளம்பும். அது வரைக்கும் அந்த மாடு நகரவே நகராது. எல்லாம் யார் என்ன சொன்னாலும் நகராது. முத்து வந்து மேலே ஏறி உக்காந்துட்டு அந்த மாட்டுக்கிட்ட ஹே ஹே அப்படின்னா வண்டி கிளம்பிடும். இதில் வந்து அவருக்கு ரொம்ப பெருமை முத்துவுக்கு, தான் சொன்னால் தான் அந்த வண்டி கிளம்பும், இன்னும் கிளம்பவே கிளம்பாது அப்படின்னு. அப்போ என்ன ஆச்சு, ஒரு நாள் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், சரிங்களா, பெரியவர்னு ஒரு செல்வந்தர்னு வச்சுப்பேன், ரொம்ப செல்வாக்கு மிக்கவர், அந்த ஊரில் பண்ணையார், நாட்டாம மாதிரி ஒருத்தர். அவர் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம். அப்போ என்ன பண்ணுறாரு, அவர் வீட்டுக்கு அந்த கல்யாணத்துக்கு வரவங்க எல்லோரும் ஆக்ஷன் போகிறதுக்காக ஒரு பேருந்து தயார் பண்ணி வைக்கிறார், ஒரு பஸ்ஸு ரெடி பண்ணி வைக்கிறார். வந்து வந்து நிற்குது. நம்ம முத்து இருக்கார், அவர் பிறந்ததுலேருந்து எப்போ மாட்டு வண்டியில் எல்லாத்துக்குமே அவர் பேருந்தெல்லாம் போனதே இல்லை. இவர் என்ன பண்ணால் எல்லோரும் கூப்பிட்ற மாதிரி இவரையும் கல்யாணத்துக்கு வாங்க கூப்பிட்றாரு. இவர் வந்துடுறாரு. இவர் முதல் முறையாக போகிறார் இல்லையா பஸ்ஸில், அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த ஓட்டுநர் சீட்டுக்கு பக்கத்தில் அந்த ஓட்டுநர் இருக்கை இருக்குது இல்லையா, பஸ் சீட்டை பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு.
எல்லோரும் உட்காந்துட்டாங்க. நல்ல நேரம் வந்துடுச்சு. நான் டைம் சொல்ல சரி வண்டியை கிளப்பும்பா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் என்ன பண்ணுறாரு, இந்த சாவியை போட்டு வண்டியை வந்து கிளப்புறாரு. வண்டியை கிளப்புனா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. கீ போட்டால் வண்டி என்ன போகுது, சத்தம் மட்டும் சத்தம் மட்டும் வருது, ஆடுது, நின்று போகுது. திரும்ப கீ போடுறா, திரும்ப வண்டி ஆடுது, நின்று போகுது. பக்கத்தில் உட்காந்துட்டு நம்ம முத்து இருக்கார்ல, ஒரு பயங்கர சிரிப்பு வந்து வந்து சிரிக்கிறான் அந்த பையன். நான் அந்த நாட்டம் வந்து ரொம்ப கோபமாக கேட்குறாரு, முத்து ஏன் சிரிக்கிற, நல்ல நேரம் வந்துருச்சு, கல்யாணத்துக்கு போகணும் பார்க்குறோம், வண்டி கிளம்ப மாட்டேங்குதே அப்படின்னும் போது முத்து சொல்கிறாரு, இல்லைங்கய்யா இப்போ வண்டி கிளம்பும், நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நீங்கள் கிளம்புங்கய்யா அப்படின்னா என்ன சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, கீ போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பக்கத்தில் உட்காந்துன்னு ஹே ஹே அப்படிங்கிறான், வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது முத்துவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஹே இவர் ஹே ஏன்னு சொன்னனால்தான் அந்த பஸ்ஸு கிளம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு அறிவு என்ன சொல்லுது அப்படின்னா, அது மாட்டு வண்டியாக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் ரயிலாக இருந்தாலும் ராக்கெட்டாக இருந்தாலும் கூட தான் ஹே ஹேன்னு சொன்னால் தான் வண்டி கிளம்பும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். இப்போ நீங்கள் பாருங்களேன், இப்போ நம்ம எல்லாரும் கேட்கும்போது நமக்கெல்லாம் தெரியும் ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. இவன் ஹே ஹேன்னு சொன்னதுனால வண்டி கிளம்பலை, சரிங்களா? ஆனால் முத்துவுக்கு என்ன அப்படின்னா, என்ன தன்னோட வாழ்க்கையில் அவன் அனுபவத்தில் எப்படின்னா, தான் ஹே ஹேன்னு சொன்னால் தான் எல்லாமே கிளம்புது அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? இப்போது இது வந்து அனுபவம், அவனுக்கு கிடைத்திருக்கிற அறிவு இப்படி தான். ஆனால் அது சுத்த அறிவானா இல்லை. இதைத்தான் எல்லாரும் ஆன்மீக பிரிவுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அனுபவத்தில் எதையெல்லாம் மறந்திருக்கிறீர்களோ அந்த அறிவுங்கிறது சரியான அறிவாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து தூய அறிவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மெய்யறிவாக இல்லாமலும் போகலாம். அப்போது மெய்யறிவை தேடித்தான் எல்லாரும் போகிறார்கள்ங்கிறதுனால தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாம் இரண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து துறவி, இன்னொருத்தர் ஞானி. ரெண்டு பேர் இருக்காங்க, சரிங்களா? ஆன்மீகத்தை ரெண்டு பேர் சொல்கிறாங்க, துறவின்னு சில பேர் சொல்கிறாங்க, ஞானின்னு சில பேர் சொல்கிறாங்க. பல சமயங்களில் துறவியே ஞானியாகவும் இருக்கலாம். அவர் ஞானியானதுக்கப்புறம் துறவி ஆகிருக்கலாம், துறவரம் ஏற்றிருக்கலாம். ஆனால் எல்லா துறவிகளும் ஞானிகளாக இருக்கணும் அவசியம் கிடையாது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஞானம்லேருந்து வந்தது ஞானி, ஞானம்னா அறிவு. இப்போ ஞானினா அறிஞர். அவர் வந்து நல்ல அறிவோட நல்ல தூய ஞானத்தோடு வெளியே வந்திருக்கார். அவர் வந்து ஒரு ஞானி. அவர் துறவரம் ஏற்றுக்கொண்டார்னா அவர் வந்து துறவியாகவும் இருக்கார், ஞானியாகவும் இருக்கார். அவர்கிட்ட போனாங்க வச்சுங்களேன், யார் ஒரு துறவியாகவும் இருந்து ஞானியாகவும் இருக்கிறாரோ அவர்கிட்ட போகும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு உங்கள் அனுபவம் பத்தாது, கொஞ்சம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அறிவு வரும் அப்படிங்கிறத சொல்கிறார். பல ஞானிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, பல துறவிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, குறிப்பாக சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க, அவங்களாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கே பேசவே மாட்டாங்க. யார்கிட்டையும் இன்னைக்கு இன்னைக்கே பேசுவாங்க, பேசவே மாட்டாங்க. சொல்லும் போதே ஆமாம் அப்படி தான் நீ அனுபவிச்சுதான் ஆகணும் போ அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி தான் பேசுவாங்க. பேசும்போது அப்படி தான் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இவங்களுடைய இந்த அனுபவம் இன்னும் அவங்களுக்கு முழு அறிவே தரவில்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுதான் இந்த கதை சொன்னோம். இந்த அனுபவம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன அறிவு பெற்றிருக்கிறாங்களோ அந்த அறிவு இன்னமும் தூய அறிவாக இல்லை, இன்னும் ஒரு நல்ல அறிவாக, ஒரு மெய்யறிவாக இல்லைங்கனால நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னும் வாழ்க்கையில் அனுபவிக்க அனுபவிக்க நீங்களே கற்றுப்பீங்க அப்படிம்பாங்க. கேட்கும்போது பல பேர் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஏதோ இவர்கிட்ட போனோம், ஒரு தீர்வு கொடுப்பாரு, ஒரு நல்ல ஒரு பதில் கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. பல சித்தர்கள் இப்படி தான் சொல்லுவாங்க, போ போ எல்லாம் நடக்கும் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னும் நல்லா அனுபவி அப்பதான் உனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அப்போது அந்த அனுபவம் சிறிது சிறிதாக நல்ல அறிவை கொண்டு வருகிற போது அது இயல்பாகவே இறைவன் பக்கத்தில் கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறது தான் ஆன்மீகம் சொல்லுகிற மிக முக்கியமான உண்மை. அதுதான் செய்தி. அதனால் நல்லா ஞாபகம் வச்சுப்போம், நம்முடைய அனுபவம் நாளாக நாளாக அறிவாக மாறுகிறது. அப்போது நாம் இறைவனின் பக்கத்தில் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.